அனைவருக்கும் வணக்கம். ஒரு இருபத்தி ஆறு வயசில் மரணத்தை தழுவக்கூடிய தழுவிய ஒரு பெண்ணோட ஜாதகம் இது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சம்மதத்தோடு தான் இந்த ஜாதகத்தினுடைய விளக்கத்தை கொடுக்குறேன். ஒரு சின்ன வயசு சின்ன வயசில் ஒரு இருபத்தி ஆறு வயசில் இறந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படி, அதாவது அந்த ஜாதகத்தினுடைய கிரகங்களுடைய நிலை என்ன, எந்தெந்த கிரகம் பாதித்திருக்கணும், எந்த பாவகம் பாதித்தா அந்த பாவகத்தினுடைய உடல் உறுப்புக்கள் டேமேஜ் ஆகி, அதாவது வலுவிழந்து உடலுக்கு வந்து மரணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை வந்து எப்படி கொடுக்குங்கிற ஒரு விளக்கத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த ஜாதகம் பதிவிடப்படுகிறது. அந்த குடும்பத்தோட சம்மதத்தோடு தான். இப்போது திரையில் ஜாதகம் வருது. இதுதான் அந்த ஜாதகியோட ஜாதக அமைப்பு. பத்தொம்போது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஏழு முப்பத்தெட்டுக்கு இரவு ஏழு முப்பத்தெட்டுக்கு பிறந்த ஜாதகம். லக்கணமாக வந்திருக்கிறது விருச்சக லக்கணம். லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல கேது, லக்கணத்துக்கு ஐந்தில் குரு, ஆறாம் இடத்துல சனியும் புதனும், லக்கணத்துக்கு ஏழில் சூரியன், எட்டில் சுக்கிரன், ஒம்போதில் ராகு சந்திரன், பன்னெண்டில் செவ்வாய். இதுதான் பிறந்த ஜாதக அமைப்பில் கிரகங்கள் நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பதிவு, அதாவது பேரே வந்து துலாம் கெட்டால் கிட்னி பாதித்து மரணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அப்படிங்கிறப்போ அதாவது துலாம் ராசி எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான். அப்போது ஒரு பாவகம் கெடணும்னா ஒரு இருபத்தி ஆறு வயசு சின்ன வயசில் மரணம் வரணும் அப்படின்னா, நடக்கணும் அப்படின்னா லக்கணம் பாதிக்கணும், லக்னாதிபதி பாதிக்கணும், ஆயுள் காரகன் பாதிக்கணும், ஆயுள் ஸ்தானாதிபதி பாதிக்கணும். நான்கு கிரகங்கள் ராசி, லக்கணம், அந்த கிரகங்கள் கொடுக்கும். இப்போ இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா விருச்சக லக்கணமாகி லக்கணத்தை அரை சுபரான பாதகாதிபதி பார்க்கிறார். இந்த லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியும் சூரியனே, பாதகாதிபதியும் சூரியனே. சூரியன் அரைப்பாவர். அப்போது சூரியனால் லக்கணம் ஒரு ஒரு அளவு, அதாவது நினைவுகள் எல்லாமே இருக்கும், நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும், மனசு ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். எதனால் மனசு பாதிக்குது அப்படிங்கிறது லக்கணம் ஒரு அரை சுபரால் அரை சுபர் அரைப்பாவர் அப்படிங்கிறது சூரியனுடைய சம்பந்தம் அங்கே வந்துடுது. மூணில் கேது, ஐந்தில் குரு, ஐந்தில் குரு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் சம்பந்தப்படுது, லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல குரு சம்பந்தப்படுது. சரி, இப்போது மூன்றாம் பாவகம் கேது நிற்கிது. மூன்றாம் பாவகம் மாரகஸ்தானம். இது ஸ்திர லக்கணம், விருச்சக லக்கணம், ஸ்திர லக்கணம். மூணு எட்டு கூடையவர்கள் மாரகாதிபதிகள். பொதுவான மாராதி மா மாரகாதிபதிகள் ரெண்டு ஏழு கூடையவர்கள். அப்படிங்கிற நிலை மூன்றில் கேது, ஐந்தில் குரு, ஆறில் சனி புதன். இப்போது ஒரு கிட்னி பாதிக்குது அப்படின்னா துலாம் ராசி கெட்டு போயிருக்கணும். துலாம் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு? அதாவது லக்னாதிபதி லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைந்து வக்ரமாக இருக்கிறார். ஒரு முக்கால் பாவரான செவ்வாய் முக்கால் பாவரான செவ்வாய் வக்ரமாகி பன்னெண்டில் மறைவது நல்லது. ஆனால் லக்கணத்துக்கு இரண்டு மூன்று கூடைய சனி, அதாவது மூன்றுக்கு அதிபதியான சனி, மூன்றாம் இடம் மாரகஸ்தான்னு சொன்னா எட்டாம் பாவகத்தினுடைய அதிபதி புதன் அட்டமாதிபதியாகி ஆயு ஆயு ஆயுள் ஸ்தானாதிபதியும் ஆகி ஆறு எட்டு, அதாவது மூணு எட்டு கூடையவன் ஒன்றாக ஆறாம் இடத்துல மறைஞ்சு துலாம் ராசி லக்னாதிபதியை பார்க்கிறார்கள். பாவியருடன் சேர்ந்த புதன் பாவிதான் அப்படிங்க. அப்போது இந்த லக்கணத்துக்கு மூன்று எட்டு கூடையவர், அதாவது அதிகாரப்பூர்வமான மாரகாதிபதிகள், அதிக அதிகாரப்பூர்வமான மாரகாதிபதியான மூணாம் இடத்ததிபதி சனியும் எட்டாம் இடத்ததிபதி புதனும் லக்கணத்துக்கு ஆறில் மறைந்து லக்னாதிபதியை லக்னாதிபதியை பார்த்து துலாம் ராசியை பார்த்து ராசி கெட்டது. தெளிவாக உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு உடலில் காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியாக வரக்கூடிய துலாம் ராசி அடி வயிற்றில் இருக்கக்கூடிய கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடிய பாவகம் துலாம். துலாம் எந்த வகையிலையும் எந்த என்ன அளவுக்கு கெட்டு போயிருக்கிறத பொறுத்து தான் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியாகுமா, எப்போ பாதிக்கும், என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பிறந்த ஜாதகம் குரு தசையில் பிறந்து பின்னர் தனி சனி தசை நடந்தது. அப்போது சனி தசை ஆரம்பித்தோடனே ஒரு மூன்று வருஷம் குரு தசை நடப்பில் இருக்குது. குரு ஆட்சியில் இருக்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். அதாவது லக்னம் பத்தொன்பது டிகிரியில் இருக்க இருபத்தாறு டிகிரியிலிருந்து குரு ஒரு பத்து டிகிரிக்குள்ளே குருவின் பார்வையில் அந்த தசா ஒரு மூணு வருஷத்தில் முடிஞ்சு போச்சு. அடுத்து வர வந்த சனி தசை பத்தொம்போது ஆண்டுகள். அந்த பத்தொம்போது ஆண்டுகளில் நடக்கும் பொழுது சனி என்ன நிலையில் இருப்பார்? அதாவது மூன்று நாலு குடையவர். ஒரு பாவக்கிரகம் ஆதிபத்திய, அதாவது நல்ல நிலையில் இருந்தால் ஆதிபத்தியத்தை கொடுத்து காரகத்துவத்தை கெடுக்கும். அதே சனி பாவத்துவமாக இருந்தால் ஆதிபத்தியத்தையும் கெடுத்து காரகத்துவத்தையும் கெடுக்கும். அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான நிலை. இங்கே வக்ர செவ்வாயின் பார்வையை வாங்கி சனியும் புதனும் கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருக்கிறார்கள். அங்கே வேற எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை. புதன் ஒரு முப்பது சதவீத சுபர். ஆனால் இந்த லக்கணத்துக்கு ஒரு அட்டமாதிபதி, அட்டமாதிபதியும் அட்டமாதிபதியும் ஆகி இந்த லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியும் ஆகி மூன்றாம் அதிபதியுடன் சேர்ந்து மூணு எட்டு கூடையவர்களும் மாரகாதிபதிகள் ஏற்கனவே சொல்லியாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து லக்னாதிபதியை பார்த்து லக்ன லக்னாதிபதியும் கெடுத்து லக்னா செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி கொடூரமான ஒரு பாவத்துவ காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி பார்க்கும் பாவகம் கெடும். எந்த சுபக்கிரக தொடர்பும் அங்கே இல்லை. பதினஞ்சு டிகிரியில் சனி இருக்குது. கிட்டத்தட்ட பத்து டிகிரிக்குள்ள புதனோட இணைவு, குறைந்த அளவு சுபத்துவம். அந்த குறைந்த அளவு சுபத்துவத்துக்கு தான் இந்த தசையில் மரணத்தை கொடுக்காத நிலை. மரணத்தை இருபத்தாறு வயசு வரைக்கும் கொடுக்காத நிலைக்கு, அதாவது சனி தசை பத்தொன்பது வருஷம், குரு தசை ஒரு மூன்று ஆண்டுகள், இருபத்தோரு வருடம் கடந்தது. சனி வந்து மரணத்தை கொடுக்காததுக்கு காரணம் அந்த குறைந்த அளவு சுபத்துவம். மூன்றாம் இடத்தை இரண்டு மா மாரகாதிபதிகள் இரண்டு பேருமே சேர்ந்து தான் இருக்காங்க. அப்போது துலாம் வந்து சனியின் பார்வையால் கெட்டு, வக்ர செவ்வாயினுடைய இருப்பால் துலாம் கெட்டு, இரண்டு பாவக்கிரகங்களின் தொடர்பில் வந்து அந்த துலாம் கெட்டு போனனால உடல்நிலை பாதி பாதிக்கக்கூடிய அளவில் சனி தசையில் கொடுத்துருச்சு. சனி தசை முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வயசுலேருந்து ஆரம்பித்த சனி தசை உடல்நிலை, அதாவது சின்ன வயசுலேருந்தே வர வரையே வந்து அந்த உடல்நிலை பாதிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து அந்த தசையை முடிக்குது. காரணம், துலாமும் கெட்டு இரு பாவர்களால், முக்கால் பாவரான செவ்வாயாலும் முழு பாவரான சனியாலும், செவ்வாயின் இருப்பால் சனியின் பார்வையால் துலாம் கெட்டு துலாமுக்கு அதிபதியான சுக்கிரன் சனியின் பார்வையை வாங்கி லக்கணத்துக்கு எட்டில் மறைந்து விட்டார். அப்போது அங்கோ உடல் உடலால் வந்து எந்த சந்தோஷமும் இல்லை. சுக்கிரன் கெட்டால் உடலால் சந்தோஷம் கிடைப்பு கிடைக்காது. லக்கணத்துக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார். துலாம் இரு பாவர்களால் கடுமையான, அதாவது ரொம் பாவகம் எந்த நிலையையும் வந்து உடலில் வந்து செய்ய முடியாத அளவுக்கு உறுப்பை, அதாவது உடலை நாசமாக்கக்கூடிய வேலையை வந்து சனியினுடைய பார்வை, செவ்வாயினுடைய இருப்பு, சனி செவ்வாயின் தொடர்பு, சனி செவ்வாயின் பார்வை கொடூரமாக அந்த பா பாவகத்தை பாதித்து விட்டது. விரயஸ்தானத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறார். சனியின் பார்வையில் இருக்கிறார். துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சனியின் மூன்றாம் பார்வையை வாங்கி இருக்கிறார். அந்த சனியினுடைய புதனுடைய குறைந்த அளவு சுபத்துவம் சனி மரணத்தை கொடுக்க முடியாத நிலை. பத்தொன்பது வருடங்கள் சனி தசை முழுவதும் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. சனி தசையில் ஆறாம் பாவகம் கெடும், கடன், நோய், எதிரி. அங்கே வந்து செவ்வாயின், அதாவது ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டால் கடனை கொடுக்குதா, நோயை கொடுக்குறா, எதிரியை கொடுக்குதாங்கிறத நம்ம அந்த ஆறாம் இடத்தை, ஆறாம் இடம் ஆறாம் இடத்துல இருக்கிற சனி துலாத்தை பார்க்கறனால உடல்நிலையான உடல், அதாவது உடலில் அந்த துலாம் ராசிக்கு சம்பந்தப்பட்ட கிட்னி பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சனி தசை கொடுத்துருச்சு. அதனுடைய ஆதிபத்தியம் மூன்று நாலு கூடையது. மூன்றாம் இடம் சனியினுடைய பத்தாம் பார்வை. பேரு, புகழ், கௌரவம், முயற்சி, தன்னம்பிக்கை இது எல்லாத்தையும் அழிக்கும். சனி தசை ஆரம்பித்தோடனே சின்ன வயசுலேருந்தே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் தாய் தகப்பனோட ஆதரவில் இருந்தாலும் எந்த ஒரு கண்காணிப்பும் இல்லாமல் தான் இருக்கும். சனியுடைய பத்தாம் பார்வை கெடுக்கும்ல. சனியினுடைய பத்தாம் பார்வை தன் வீட்டை தானே பார்த்த கிரகம். பாவராகி செவ்வாயின் பார்வையை வாங்கி சனி பார்த்த பத்தாம் பாவகம் பேரு புகழ் எல்லாம் எல்லாம் போச்சு. ஆறாம் பாவத்தில் அது ஆதிபத்தியம்.
ஆதிபத்தியத்தை கொடுத்தே தீரும். இங்கே பாவத்துவம் அடைந்திருக்கிற நிலையில் காரகத்துவத்தையும் கடுமையான நிலையைத்தான் சனியினுடைய பார்வை கடுமையான நிலையை வந்து அந்த தசையில் வந்து சனி தசையில் கொடுக்குது. அப்படிங்கிற நிலையில் சனியினுடைய மூன்றாம் பார்வை சுக்கிரன், சனியினுடைய மூன்றாம் பார்வையால் சுக்கிரனை பார்த்து மூன்றில் மறைந்த சுக்கிரன் கடுமையான கெடுபலன்களை செய்யும். ஆனால் நட்பு வீட்டில் இருக்கிறார். சனியின் பார்வையில் பாவத்துவமாகி இருக்கிறார். லக்கணத்துக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் இந்த லக்கணத்துக்கு அவர் சமக்கிரகம்தான், எந்த யோகாதிபதியும் அல்ல. அவரும் ஒரு மாரகாதிபதி தான். பொதுவான மாரகாதிபதியான இரண்டு ஏழு கூடிய ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் எட்டில் மறைந்து விட்டார். அப்படிங்கிற நிலையில் சனி தசை முழுவதும் சனி ஆறில் நின்று பத்தாம் பார்வையாக மூன்றாம் பாவத்தை பார்த்து பேரு புகழ் கௌரவம் எதுவும் கொடுக்க முடியாத அளவுக்கு சின்ன வயசு, கிட்டத்தட்ட இருபத்தோரு வயசு வரைக்குமே அது பெருசாக தெரியாமல் தாய் தகப்பனோட ஆதரவோடு வந்ததுனால பெருசாக அது தெரிஞ்சிருக்காது. இப்போ மூன்றாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குது, எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்க போகிறதில்ல. ஆயுள் பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் இருக்கும் கொடுக்கும் இல்லையா? ஏழாம் பார்வையாக துலாத்தை பார்க்குது. ஆதிபத்தியம் கெட்டது, துலாம் கெட்டது. துலாம் ராசி கெட்டால் உடல் ரீதியான பிரச்சனையை சனி ஆறில் நிற்கிறதுனால கடனை கொடுக்குமா, நோயை கொடுக்குமா, எதிரியை கொடுக்குமாங்கனால இங்கே நோயை கொடுத்துருச்சு. நோயை கொடுத்தனால பத்தாம் பார்வையாக பார்க்கறனால எந்த ஒரு கண்காணிப்பும் அதனால் வந்து இப்போ உடலில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும்போது பேரு புகழ் இதெல்லாம் தேடி போகக்கூடிய நிலை வந்து மனசை மனசு உருவாக்காது இல்லையா? நமக்கு எப்படி அந்த வியாதியை சரி பண்ணணும் அப்படிங்கிற நினப்பில் தான் நம்ம போவோம். நாலாம் இடத்ததிபதி வீடு வாசல் சம்பந்தப்பட்ட வகையில் அது ஆதிபத்தியம். சனியினுடைய நான்காம் பாவத்தினுடைய ஆதிபத்தியம் ஆறில் மறைந்திருக்கிறார். குறைந்த அளவு புதனுடைய சுபத்துவத்தில் இருக்கிறனால அதுக்கு எந்த குறையும் இல்லை. எந்த குறையும் இல்லாத அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு உண்டான எல்லா வசதியும் கொடுத்துருச்சு. ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி வலுவாக இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துக்கு திக்பலத்தில் பத்தில் இருக்கிறனால அதில் எந்த குறையும் இல்லை. இந்த துலாத்தை பார்த்து உடல் உடலில் வந்து இந்த பிரச்சனையை கொடுத்ததுனால உடம்பால் எந்த சுகம், சுக்கிரன் கெட்டு போய்விட்டார். சுக்கிரன் லக்னத்துக்கு எட்டில் எட்டில் மறைந்து சனியினுடைய பார்வையை வாங்கிய காரணத்தினால அப்படி ஒரு நிலைக்கு வந்து உடலில் உடல் வந்து எந்த இதுலேயும் தயாராகாத நிலை. ஆனால் திருமணம் நடந்தது. ஆனால் எந்தவித அதனால் எந்தவித பயனும் இல்லை. அப்படிங்கிற நிலையில் சனி தசை முழுவதும் நோயாளியே செலவு செலவுன்னு கொண்டு போய் சேர்த்து அந்த சனி தசையை முடிச்சிருச்சு. சரி, சரியாகுமா இல்லையாங்கிறத அடுத்து வர ஒரு தசையில் வந்து அடுத்த புத்தியை பார்க்கலாம். தசையில் வந்து அடுத்து வரக்கூடிய தசை நல் நன்மையை செய்யுமா காப்பாற்றுமா அப்படிங்கிற நிலை தான். அடுத்து வரக்கூடியது லக்கணத்துக்கு அட்டமாதிபதி தசை. அட்டமாதிபதி லக்கணத்துக்கு ஆறில் மறைந்து சனி செவ்வாயினுடைய பார்வையில் கடுமையான பாபத்துவ அமைப்பில் இருக்கிறார். ஆயுள் ஸ்தானாதிபதி லக்கணத்துக்கு ஆறில் மறைந்து கடுமையான பாபத்துவம் புதன் அப்படிங்கிற நிலையில்.